ഈടുവച്ചോരോ സ്ഥലം നല്ല തിരുവർക്കാട് ഇമ്പം പെരുത്തുനൽ കരുത്തുള്ള തന്ത്രിമക്കൾ ഓതും ക്രിയയും വേദവും ഒക്കെ കൊടുത്തു വന്നു കന്നിയുടെ നമുക്കാ വട്ടം കണ്ടു അമ്മ.
ஹரி ஓம் மகா காளி. கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் பழையங்கடி அருகே உள்ள மடைப்பாரா மலையின் மீது அமைந்துள்ளது ஒரு பழமையான சக்தி வழிபாட்டு ஆலயம். திருவற்காடு பத்திரகாளி கோயில் என்று அழைக்கப்படுகிற இந்த பத்திரகாளி தெய்வம் ஓர் உக்கிர வடிவமாய் காட்சியளிக்கிறார். மாடாய்காவு பகவதி ஆலயம் என்றும் அழைக்கப்படுகிற இந்த தெய்வம் ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு மேலான ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றுடன் விளங்குகிறது. இந்த கோயில் தாந்திரீக மரபுகளை பின்பற்றுகிறது. இது மறைபொருள் சடங்குகள், மந்திரங்கள் மற்றும் தெய்வ வழிபாட்டை வலியுறுத்துகிறது. இந்த ஆலயத்தில் உள்ள சிவன் சன்னதி கிழக்கு நோக்கியும் பத்திரகாளி அம்மன் சன்னதி மேற்கு நோக்கியும் உள்ளது. இந்த ஆலயத்தில் அம்பாளுக்கு கோழி பலி வழங்குதல் ஒரு முக்கிய சடங்கு சம்பிரதாயமாக விளங்குகிறது. இங்குள்ள பத்திரகாளி அம்மன் கேரளாவில் உள்ள அனைத்து பத்திரகாளி கோயில்களுக்கும் தாயாக கருதப்படுகிறாள். இவளை திருவற்காடு ஆட்சி என்றும் அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் உள்ள பூசாரிகள் பிடாரர் பிராமணர்கள் என்றும் காளி வழிபாட்டுடன் தொடர்புடைய ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மேலும் இவர்கள் இறைச்சி சாப்பிடுவதற்கு இங்கு தடையில்லை. கோயிலின் ஒரு குறிப்பிட்ட அம்சம் கோழி கலசம், அதாவது பத்திரகாளிக்கு கோழிகளை பலியிடுதல் ஆகும். இத்தகைய சடங்கு இங்கு மிகவும் மதிக்கப்படுகிறது. அவ்வாறு பலியிடப்படுகிற அந்த கோழிகள் ஆலயம் சார்பில் மிளகு சேர்த்து சமைக்கப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் தனித்துவமான விஷயங்களில் ஒன்று அதன் பிரசாதம். வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு இலையில் மிளகு கலந்த கோழி இறைச்சியும் பச்சை பயிறு சுண்டலும் பாயசமும் தனித்தனியே வழங்குகிறார்கள். இது இந்து கோயில்களில் ஒரு அரிய நடைமுறையாகும். இது பாரம்பரிய பண்டைய தாந்திரீக மற்றும் நாட்டுப்புற நடைமுறைகளிலிருந்து தோன்றியதாக கருதப்படுகிறது. இவ்வாறு இங்கு செய்யப்படுகிற இந்த பலி பூஜை பத்திரகாளி தேவியின் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெற முடியும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த ஆலயம் ஆண்டு முழுவதும் காலை 5:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:45 மணி வரையிலும் திறந்திருக்கும். வாழ்வில் நெடுநாளைய பிரச்சனைகள், மாந்திரீக தோஷங்கள், சத்துரு தொல்லைகள் விட்டு விலகுவதற்கு இந்த பத்திரகாளியை சரணாகதி அடைவது சாலச் சிறந்தது. ஹரி ஓம் மகா காளி.
സുരഭൂമി വിളങ്ങുമ്പോൾ അസുര നായകൻ.